அருமை இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த வீடியோ மூலியமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்தில் உங்களோட பகிர இருக்கிற மற்றொரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே மொழி உள்ள பூமி. நான் வாசிக்கிறேன். நம்முடைய பைபிளில் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் பதினோராவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும் உள்ள வசனங்களில் இந்த முந்தைய பூமி, அதாவது ஆண்டவர் படைச்ச இந்த பூமியில ஒரே மொழி இருந்ததாக பைபிள் சொல்லுகிறது. அதை குறித்து நான் உங்களுக்கு இப்போ வாசிக்கிறேன். ஆதியாகமம் பதினோராவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது. பூமி எங்கும் ஒரே பாஷையையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. ரெண்டாவது வசனம், ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநெயார் தேசத்திலே சமபூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். சிநெயார் என்கிற ஒரு தேசம். இப்போ நமக்கு எப்படி சென்னை, தமிழ்நாடு ஒரு இந்தியா ஒரு தேசமாக இருக்கோ, அதே போல அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சிநெயார் பட்டண தேசத்தின் சமபூமி, அந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா சமமாக இருந்தது. அங்க குடி ஏறினார்கள் ஜனங்கள். மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது அவர்கள் நாம் அப்பொழுது நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாக கட்டுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். அந்த ஜனங்கள் எல்லாரும் அப்போ ஒரே மொழி இருந்ததுனால எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து செங்கலை அறுத்து ஒருவரோடு ஒருவர் ஒற்றுமையாக ஒரு நகரத்தை கட்டுவோம், அதாவது நமக்கு பேர் உண்டாகும்படியான நகரத்தை கட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை நான் வாசிக்கிறேன். என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கல்லும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. அதாவது சாந்து நிலக்கீல் என்பது பழைய வார்த்தை. ஆனா அதனுடைய காரியம் பார்த்தீங்கன்னா அப்ப வந்து வெறும் கல்லை வைத்து கட்டலாம். ஆனா செங்கல் என்கிற காரியம்னு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல செங்கல் என்கிற ஒரு விஷயமே இந்த ஆதியாகமம் பதினோராவது அதிகாரத்துல இடம் பிடிப்பதை நம்ம பார்க்க முடியும். அடுத்ததாக மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். பின்னும் அவர்கள் நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். அதாவது இந்த ஜனங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே பேச்சு ஒரே பாஷையா இருப்பதனால சரி நமக்கு பேர் உண்டாகும்படியாக ஒரு நகரத்தை கட்டுவோம். அந்த நகரம் வந்து எதற்காகனா நம்ம எல்லாரும் கடைசி வரைக்கும் இதே ஒற்றுமை நிலைப்பாடோட இருக்கணும், நமக்குள்ள பிரிவினைகள் வரக்கூடாது, அதாவது அவங்களுடைய பெயர் உயர்த்தப்பட வேண்டும். ஒரு பெரிய கோபுரம், பெரிய வானத்தை தொடர அளவுக்கு ஒரு கோபுரத்தை கட்டணும்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு அடுத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தை நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். இந்த வசனத்துலதான் கடவுள் நேரடியாக இறங்கி அந்த ஜனங்க கட்டுகிற அந்த வேலைப்பாடுகள் எல்லாத்தையும் பார்க்கிறாரு. அதுக்கு அடுத்த வசனம் ஆறாவது வசனம், அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமா இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரும் ஒரே பாஷையை பாஷை இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்பட மாட்டாது என்று இருக்கிறார்கள். அவங்களுடைய மனசு எப்படி இருக்குன்றத வந்து கடவுள் இங்க சொல்றாரு. இப்பொழுதும் ஜனங்க வந்து எப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க செய்யறது எல்லாமே கரெக்டு, அவங்க செய்யறது ஒரு நாளும் தடங்கள் ஆகாது, அவங்களுக்கு அவங்களே ராஜா அவங்களே மந்திரியா இருக்கணும்னு விரும்பி அந்த ஜன கூட்டம் ஒரு பெரிய கோபுரத்தை கட்ட வேண்டும் என்று யோசிக்கிறாங்க. ஆனா அது கடைசியில நிலைக்காம போகுது. ஏன்னா கடவுளே டைரக்டா இறங்கி வந்து என்ன பண்ணிடுறாரு, அப்பதான் மொழிகள் வருது. ஒரே மொழி இருந்தது, ஆனா முதல் முறையா பைபிள் சரித்திரத்திலேயே மொழிகள் மாற்றப்படுகிறது. பலவிதமான மொழிகள் உருவாயிருக்கு. ஏன் இன்னைக்கு பலவிதமான மொழிகள் காரணம் உருவாக காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்றைக்கு அந்த ஜனங்கள் அவங்களுக்கு பேர் புகழ் வரணும், நமக்கு வந்து பேர் புகழ் வரணும், நம்மளை தடுக்கிறவங்க ஒருத்தரும் இல்ல, கடவுளே நினைச்சாலும் நம்மளை ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கர்வத்துல அந்த ஜனங்கள் வேலை செஞ்சாங்க. அவங்க வந்து சரி நம்மளை உண்டாக்குன தெய்வத்துக்காக இந்த கோபுரத்தை பெருசா கட்டுறோம்னு அவங்க முடிவு பண்ணி கட்டியிருந்தா கடவுள் ஒன்னும் செஞ்சிருக்க மாட்டாரு. ஆனா அவங்கள மிஞ்சினவங்க வேற யாருமே இல்ல அப்படின்னு அவங்க தப்பான எண்ணத்துல தப்பான நோக்கத்துல அந்த கோபுரத்தை கட்டினதுனால மொழி வந்து அவங்க பேச்சே தாறுமாறா ஆயிடுது. ஒருத்தருக்கு பேசுறது இன்னொருத்தருக்கு புரியாம போகுது. அப்போ இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய என்ன காரியம்னு பாத்தீங்கன்னா, என்னால எல்லாமே முடியும் அப்படின்ற அந்த ஆணவத்தோட ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த ஆணவம் ரொம்ப நாளைக்கு இருக்கவே கூடாது என்பதை நம்ம இந்த வீடியோ வாயிலாக கற்றுக்கொள்கிறோம். அப்போ ஆணவம் கடவுளுக்கு பிடிக்காது. ஆனா இந்த மக்கள் ஆணவத்தோட செய்யறாங்க, அவங்களுக்கு பேர் புகழ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஒருத்தரும் அசைக்கவே கூடாது, கடவுளே நினைச்சாலும் நம்மளை அசைக்க கூடாது அப்படின்ற கர்வத்தோட அவங்க கட்டினாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏழாவது வசனம், நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடி அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். இப்போ கடவுளே பேசுறாரு, நாம் இறங்கி போய். அப்போ பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி மூன்று பேரும் அவர் ஒரே கடவுள். ஆனா இந்த இடத்துல குறிப்பிடும் பொழுது அவர் மூவராக வேலை செய்கிறார், மூன்று மூன்று நபராக அவர் வராரு. அப்போ நாம் என்கிற இந்த இடத்துல புளூரல் ஃபார்ம்ல வருது, நாம் அப்படின்னு சொல்லி கடவுள் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி பர பரலோகத்தை விட்டு கீழே இறங்கி வந்து அந்த மக்களுடைய பாஷைய தாறுமாக்குறாரு. தாறுமாறா போகுது. அப்போ ஒரு பாஷை இருந்தது, பலவிதமான பாஷைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவது ஒருத்தரால் ஒருத்தர் புரிந்து கொள்ள முடியல. அதுக்கு அடுத்த வசனம் எட்டாவது வசனம், அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டு விட்டார்கள். நகரம் வந்து அவங்க பேர் விளங்க கட்டணும்னு நினைச்சாங்க. இப்போ நகரத்தையே கட்ட முடியல. ஒரு பெரிய சிட்டியை உருவாக்கணும், ராஜ்யபாரம் பண்ணணும், கடவுளே நினைச்சாலும் நம்மள ஒன்னும் செய்யக்கூடாது அப்படின்னு அவங்க எந்த ஆணவத்தோட இதை கட்டினாங்களோ அந்த வேலை பாதியிலே நிறுத்தப்பட்டு விட்டது. அப்போ கடவுள் நினைச்சா எது வேணும்னாலும் செய்ய முடியுன்றது இதுல நிரூபணமாகுது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அப்போ மனுஷன் ஆயிரம் திட்டங்கள் போடலாம், நான் கடவுளே தடுத்தாலும் என்ன யாராலையும் ஒன்னும் பண்ண முடியாதுன்னு. ஆனா தெய்வத்துக்கு மிஞ்சி எந்த மனுஷனாலையும் தெய்வத்தை வந்து மேற்கொள்ளவே முடியாது. கடவுள் அவர் சக்தி மிகுந்தவர். மனிதர்களாகிய நாம் தெய்வத்திடத்துல தாழ்ந்து போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நான் மரணத்தையே ஜெயிச்சிட்டேன், நான் கடவுளே நினைச்சாலும் என்னை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்வாங்க. அப்படியெல்லாம் இல்ல, கடவுளுக்கு மிஞ்சின சக்தி எதுவுமே இந்த பூமியில இல்லை என்பதை இந்த வசனம், இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துது. அப்போ அவங்க எவ்வளவு ஆணவத்தோட கட்ட நினைச்சாங்களோ அந்த ஆணவம் அவர்களுக்கு அழிவை கொடுத்தது. அழிவுன்னா அவங்க அழிஞ்சு போல, பூமி முழுக்க சிதறி போய் சிதறி போயிட்டாங்க. அதிலதான் இன்னைக்கு பலவிதமான பாஷைகள் உலகம் உலக மக்கள்ல ரெண்டாயிரத்திற்கும் மேற்ப ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பாஷைகள் இன்னைக்கு இருக்கு. அப்போ அவங்க வந்து செஞ்சதை ஆணவத்தோட செய்யாம கர்வத்தோட செய்யாம இருந்தா இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரே மொழி உள்ள ஒரு வாய்மொழியாக தாய்மொழியாக இருந்திருக்கும். இவ்வளவு மொழிகள் இருக்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா மனிதனுடைய தப்பான சுபாவம், ஆணவமிக்க எண்ணங்கள். இந்த ஆணவமிக்க எண்ணங்களால கடவுள் தாறுமாறாக்கிட்டாரு. ஒரு பாஷை பல பாஷைகளாக மாறிவிட்டது. அப்போ இந்த வீடியோ மூலியமாக நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் பாத்தீங்கன்னா, ஆணவம் தெய்வத்துக்கு முன்னாடி இருக்கவே கூடாது. அப்போ பெருமை, ஆணவம், பெருமை, ஈகோ, கடவுளை மிஞ்சி நான் எது வேணாலும் சாதிக்க முடியுமா, நான் செஞ்சிருவேன், கடவுளே நான் மிஞ்சி போவேன், கடவுளே நினைச்சாலும் என்னை ஒருத்தராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட செயலை மனிதர்களாகிய நாம் அவ்வப்போது நம்ம பேசுறோம். அந்த வார்த்தைகளை தவிர்த்து விட்டு கடவுளிடம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் அல்ல, என்னில் நீர் கிரியை செய்யும். ஏன்னா கடவுள் தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். மனிதர்களாகிய நாம் ஒன்றும் செய்ய முடியாது, சாதிக்கவும் முடியாது. ஆண்டவர் யார் யாருக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானித்து வைத்திருக்கிறார். இந்த வானத்தையும் இந்த சர்வ பூமியையும் சர்வ லோகங்களையும் படைத்த கர்த்தர் ஆண்டவர் நம்மளை முன்கூட்டியே முன்குறித்திருக்கிறார். அதாவது ஒரு பைபிள்ல ஒரு அழகான வசனம் இருக்கு, உலக தோற்றத்திற்கு முன்னமே உங்களை முன்குறித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உலகம் தோன்றுவதற்கு முன்னாடியே நம்மளை எல்லாரையும் தெரியுமா ஆண்டவருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு படைத்தவருக்கும் தெய்வமாக வணங்குகிற கடவுளை நம்ம எந்த அளவுக்கு நம்மளை தாழ்த்த வேண்டும். கடவுளை மிஞ்சி எது நடந்துற போது, கடவுளை மிஞ்சி எதுவும் நடக்காது. ஆனா நான் கடவுளே என்ன தடுத்தாலும் கடவுளை நினைச்சா என்ன என்ன செய்ய முடியும் அப்படின்னு சில சமயம் பேசுகிறோம். அந்த வார்த்தைகளை தவிர்த்து விட்டு இப்போ இந்த மக்களுக்கு நடந்த நிலையை நம்ம படிச்சோம். உலகமெங்கும் சிதறி போயிட்டாங்க. அவங்களுக்குன்னு பேர் உண்டாக்கலாம்னு கட்டின அந்த நகரம் அப்படியே பாதியில அந்த வேலை நிறுத்தப்பட்டு நிறுத்தப்பட்டது. அப்போ எந்த புஸ்தகத்துல இப்படி இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனா பைபிள்ல மொழிகள் ஏன் வந்தது, இந்த மொழிகள் இத்தனை மொழிகள் இன்னைக்கு உலகத்துல பேசுறாங்களே, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இங்கிலீஷ், பிரெஞ்சு, ஸ்பானிஷ், இவ்வளவு மொழிகள் பேசுறாங்க, இதெல்லாம் எப்படி உருவாயிருக்குன்ற ஒரு கேள்விக்கான பதில் பைபிள் தான் நமக்கு எடுத்து கொடுக்குது. ஒரே மொழி இருந்ததும் பைபிள் தான் சொல்லுது. உலகம் உருவாகின புதுசுல ஒரு மொழி தான் நடைமுறையில இருந்திருக்கு. அப்ப பாருங்க, இன்றைக்கு மனிதர்களாகிய நாம் செய்யற சில காரியங்களால எல்லாமே தாறுமாறாக போகிறது. அப்போ தெய்வத்திடம் நம்முடைய வாழ்க்கையை தத்தம் செய்ய வேண்டும். நம்ம கையில ஒண்ணுமே இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு கடவுள்கிட்ட நம்மளுடைய லைஃப கொடுத்து நாம் வாழ்ந்தால் கடவுள் நடத்த வேண்டிய விதத்துல சரியாக நடத்தி கொண்டு போவார். அந்த பாதையில நம்ம போவோம். கடவுளுடைய ஆலோசனை முக்கியம் தேவை. ஆனா நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், எதை செய்தாலும் அதை தீர்மானத்தோட கடவுளுடைய ஆலோசனையோட செய்ய முற்படுவோம். இந்த வீடியோ மூலியமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.